Hello friends, welcome back to Pranesh Real Estate. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு ஆறு ஏக்கர் விவசாய நிலம் தாங்க. இந்த விவசாய நிலம் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதுக்குள்ளே என்ன ஸ்பெஷலிட்டிஸ் இருக்குது, ஒன் பை ஒன்னாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிற விவசாய நிலமானது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூருக்கு நேர்பையாக வேடசந்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக உங்களுக்கு ஒரு ஐந்து கிலோமீட்டர் டு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தார் ரோடு ஃபேஸில் ஊரடி தோட்டமாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்தோட ஒட்டுமொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா வீடியோவில் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி ஆறு ஏக்கர். இந்த இடத்தோட ஒரு முக்கியமான அட்வான்டேஜ் என்ன பார்த்திங்கன்னா, தார் ரோடு ஃபேஸில் இருக்குது. ப்ளஸ் சுற்றிலும் விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு இடத்தோட மையப்பகுதியில் அமைஞ்சிருக்கு. ப்ளஸ் நம்மளுக்கு ஊரடி தோட்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த ஊரை உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த ஊர். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது வந்து நம்ம இடத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய விவசாயம் பண்ணிக்கிருக்கக்கூடிய நிலத்தை தாங்க நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன் நான் மேக்ஸிமம் பக்கத்து நிலத்தை நான் உங்களுக்கு விவசாயம் பண்ணுற நிலத்தை காமிக்கிறேன்னா, நிலம் விற்கிறவங்க வந்து என்றைக்குமே விவசாயம் பண்ண மாட்டாங்க, விவசாயம் பண்ணாமல் தான் இருப்பாங்க. அது போக விற்க நிலம் விற்காதவங்க தான் விவசாயம் பண்ணுவாங்க. நம்ம இடத்த சுற்றிலும் எந்த மாதிரியான விவசாயம் பண்ணுறாங்க வைக்கிறாங்கன்றத உங்களுக்கு காட்டினா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா வெறுங்காடை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து விவசாயம் பண்ணாத மாதிரி தெரியும். ஒருவேளை வாட்டர் சோர்ஸ் இல்லாத மாதிரியும் விவசாயம் பண்ணாத மாதிரி தெரியும். உங்களுக்கு வந்து பக்கத்தோட்டத்தை காமிச்சா தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா ஒப்பீனியன் கிடைக்கும். உங்களுக்கு அந்த இடம் பார்க்குற ஒரு திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். அந்த ரீசனுக்காண்டி தான் பக்கத்தோட்டத்தை காமிக்கிறேன். இந்த பக்கத்தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நெல், மிளகா, கத்திரி, தக்காளி எல்லாமே போட்டிருக்காங்க. இப்படி வாங்க நம்ம இடத்த நான் இப்போ நம்ம சொன்ன ஒரு ஆறு ஏக்கர் நம்ம பார்க்க போகிற இடத்த உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். நான் சொன்ன அந்த ஆறு ஏக்கர் நிலம் வந்து இதுதாங்க. இப்போ வந்து கரண்ட்டில் விவசாயம் பண்ணலை. இதுக்கு முன்னாடி விவசாயம் பண்ணிக்கிட்டு தான். இப்போ விற்க போகிறனால ஒரு குறைஞ்சது ஒரு ஆறு ஆறு டு ஏழு எட்டு மாதம் பக்கமே விவசாயம் பண்ணாமல் தான் போட்டிருக்காங்க. இந்த இடத்தோட ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன பார்த்திங்கன்னா, நமக்கு இந்த இடத்த பார்த்திங்கன்னா ஒரு கிணறு, ஒரு போரு, ஒரு இலவச மின்சாரம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மண் பார்த்திங்கன்னா செம்மண் தான். செம்மண்லேயே ஒரு மூணு ரகம் இருக்கும். பியூர் ரெட் சாயிலு, கொஞ்சம் வந்து ரெண்டாவது குவாலிட்டி. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் அண்ட் ரெட் கலந்த மேனிக்கு நம்மளுக்கு ஒரு குவாலிட்டியில் ஒன்று வரும். அந்த செம்மண் தான் அந்த செம்மண். பியூர் ரெட் சாயில் கிடையாது, ஆனால் செம்மண் வகையை சார்ந்தது தான். செம்மண் ப்ளஸ் மணல் ரெண்டுமே கலந்தது தான். ஃபுல்லாகவே சொட்டு நீர் போட்ட சொட்டு நீர் பை போட்ட மாதிரி தான் வச்சுருக்காங்க. நான் காட்டுறேன் பாருங்க, உங்களுக்கு தெரியுதுங்களா?
ஃபுல்லாகவே சொட்டு நீர் பைப் போட்டு பண்ணி தான் வச்சுருக்காங்க. இதற்கு முன்னாடி ஃபுல்லாகவே இந்த ஏரியாவில் விவசாயம் பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. இந்த ஆறு ஏக்கருமேவும் கரண்ட்டில் தான் ஏதோ ஒரு சின்ன கொஞ்சம் பணப்பற்றாக்குறை ஏதோ ஒரு பிரச்சனைனால இவங்க வந்து விவசாயம் பண்ணாமல் இருக்காங்க. நம்ம இடத்த சுற்றிலும் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான். ஃபுல்லாகவே விவசாயம் தான் பண்ணுறாங்க. நெல் வயல், கத்திரிக்காய், வாழை, தக்காளி, வெங்காயம் இந்த மாதிரி ஃபுல்லாக விவசாயம் பண்ணுறாங்க. நம்ம இடத்துக்கு மேப்புறம் பாருங்கள், ஃபுல்லாகவே விவசாயம் தான் பண்ணுறாங்க. இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு கேணி அமைச்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா, அந்த கேணியுமே வீடியோ காட்டுறேன் பாருங்கள். தண்ணி மேலே தான் கிடக்கு, தெரியுதுங்களா? தண்ணி மேலே தான் கிடக்கு. ஒரு போரு, ஒரு இலவச மின்சாரம், கேணியோடு நம்மளுக்கு இந்த இடம் நம்ம வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இடம் ஃபுல்லாகவே சொட்டு நீர் பைப் போட்ட மேனிக்கு தான் இருக்குது. நீங்கள் வந்து இந்த இடத்த வாங்கி ரொட்டேட்டரை விட்டு க்ளீன் அப்படி உழுது விட்டுட்டு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் விவசாயம் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே கேட்டு வால் போட்ட மேனிக்கு தான் இருக்குது. ஆறு ஏக்கர் ஃபுல்லாகவே சொட்டு நீர் பைப் போட்டு ஃபுல்லாகவே கேட்டு வாலும் போட்ட மேனிக்கு தான் இருக்குது. வீடியோவை காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் வாங்கி நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே வேலை இதை ரொட்டேட்டர் வச்சு உழுது விட்டு நீங்கள் எந்த விவசாயம் பண்ண பண்ணலாம். வாழை போடலாம், வெங்காயம் போடலாம், அப்புறம் நீங்கள் தென்னங்கண்டு, மாங்கண்டு இந்த மாதிரி என்ன வேணால் நீங்கள் விவசாயம் பண்ணலாம் இந்த இடத்துல. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் தெரியுது பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே கேட்டு வாழை தான். கேட்டு வாழை, பைப்பு, சொட்டு நீர் எல்லாமே போட்டு தான் வச்சுருக்காங்க. இந்த இடத்துக்கு உங்கள் கேட்கக்கூடிய இதோட ஒரு ஒரு பெஸ்ட் அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஊரடி தோட்டம் அமைஞ்சிருக்கு. ப்ளஸ் உள்ள கிராமத்துக்குள்ளே பஸ் போகக்கூடிய ஒரு மினி பஸ் போகக்கூடிய ஏரியாவில் தான் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இதோட ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குறைஞ்சது ஐநூறு அடி பக்கமே வருதுங்க. ரோடு ஃப்ரண்டேஜ்லாம் எதுவுமே ப்ராப்ளம் கிடையாது. ஐநூறு டு அறநூறு அடி வரைக்குமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இதோட அத்துமானம் பார்த்தீங்கன்னா இந்த வேப்ப மரம் தெரியுது பார்த்தீங்கன்னா, வேப்ப மரத்துலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா கடைசி அந்த தென்னை மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தென்னை மரம் வரைக்கும் நம்ம ரோடு ஃப்ரண்டேஜ் போயிடும். அறநூறு அடி டு ஐநூறு அடி பக்கம் நம்மளுக்கு ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்கும். இதற்கு கேட்கக்கூடிய விலையை பார்த்தா ஏக்கருக்கு பதினெட்டு லட்ச ரூபா விலை வந்து சொல்கிறாங்க. விலை வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியபிள் தான். எவ்வளோ முடியுமோ நேரடி சிட்டிங்கன்னா நம்ம நேராக உட்காந்து பேசி குறைச்சி பேசிக்கலாம். இதோட ஓனர் கையெழுத்து மட்டும் சிக்னேச்சர் வந்து சிங்கிள் ஓனர் கையெழுத்து தான். லீகல் பொறுத்த வரைக்கும் லீகல் கரெக்டாக இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரடியாக வாங்க, இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா உட்காந்து பேசி ஒரு ஐயாயிரம் டு பத்தாயிரம் டோக்கன் அட்வான்ஸ் போட்டு நம்ம வந்து டாக்குமெண்ட் வாங்கி லீகல் செக் செக் பண்ணி மற்ற எல்லா ப்ரொசீஜரும் பண்ணிக்கலாம். இந்த இடத்த பற்றின கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா நம்ம சேனல் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Nine six double zero five two five six zero one இதான் நம்ம மொபைல் நம்பர். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். எந்த டைம் வேணாலும் வந்தீங்கன்னா நான் இடத்த உங்களுக்கு காட்டுறதுக்கு அரேஞ்ச் பண்ணிடுறோம். ஓகே வாஸ், தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.